சோடியம் ஹைட்ராக்சைடு ஆனது யூரியாவுடன் பின்வருமாறு தாக்கம் புரிகின்றது. தாக்கத்தை கொடுத்திக்கிறாங்க. ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம் சோடியம் ஹைட்ராக்சைடின் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் உடன் யூரியாவின் சைபர் தசம் ஆறு கிராம் முற்றாக தாக்கம் புரிய விடப்படுகின்றது. ஆரம்பத்துல பெறப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் கனவளவு மிக திருத்தமாக இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் சொல்றாங்க. இருபத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். சோடியம் ஹைட்ராக்சைடு செறிவு ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம். நான் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை எம்ன்னு சொல்லி மார்க் பண்றேன். இதுக்குள்ள சைபர் தசம் ஆறு கிராம் urea, யூரியான்னு சொன்னா C O N H two twice, இந்த யூரியாவை கரைக்கிறாங்க. urea முற்றாக தாக்கம் புரிகின்றது அப்படின்னு ஒரு தரவு கொடுக்குறாங்க. அடுத்து கொதிக்க வைத்தல் மூலம், கொதிக்க வைத்தல் செயல்முறை மூலம் அமோனியா, இந்த தாக்கத்தின் போது உருவாகும் அமோனியா யாவும் தாக்க கலவையிலிருந்து நீக்கப்படுகின்றது, அகற்றப்படுகின்றது. பெறப்பட்ட கரைசலை நடுநிலை ஆக்குவதற்கு பெறப்பட்ட கரைசலை நடுநிலை ஆக்குவதற்கு தேவையான H C L இன் கனவளவு, அதாவது சைபர் தசம் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் H C L பயன்படுத்தப்படின் இப்பெறப்பட்ட கரைசலை முழுமையாக நடுநிலையாக்கம் செய்வதற்கு தேவையான கனவளவு, அதாவது முடிவு புள்ளி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே, இதுல முதலாவது கவனிங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு யூரியாவோட பின்வருமாறு தாக்கம் புரியும். N A O H கரைசல் plus C O N H two twice விளைவு sodium carbonate N A two C O three plus ரெண்டு N H three. அமோனியான்னு சொல்றது வாயு. அடுத்து கரைசலை கொதிக்க வைக்கிறாங்க. ஆகவே இந்த வாயு முழுவதுமாக கரைசலை விட்டு அகற்றப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த சமன்பாடு ஆஹ் சமப்படுத்தப்பட்டில்ல. சமப்படுத்தினீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னால ரெண்டும் அமோனியாவுக்கு முன்னால ரெண்டும் வருது. கே- கேள்வியை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஆஹ் பெறப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணத்துல இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம் வேறாக்கப்பட்டு அதுக்குள்ள தசம் ஆறு கிராம் urea கரைக்கப்படுது. இந்த தசம் ஆறு கிராம் யூரியாவும் முற்றாக தாக்கம் புரியுதுன்னு சொல்லி ஒரு தரவு கொடுக்குறாங்க. அடுத்து இந்த இரண்டும் கலந்ததுக்கு பின்னால பெறப்பட்ட விளைவு கரைசல் நன்கு வெப்பமேற்றப்படுது. ஆகவே கரைசலில் இருந்து அமோனியா யாவும் அகற்றப்படுகின்றது. ஓகே. இது அகற்றப்பட்டதுக்கு பின்னால பெறப்பட்ட விளைவு கரைசலை முழுமையாக நடுநிலையாக்கம் செய்யும் வரை ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சேர்க்கப்படுகின்றது. எவ்வளவுன்னு சொன்னா அதுல தசம் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் செறிவுடைய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சேர்க்கப்படுது. இதுல கனவளவு எவ்வளவுன்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த விளைவு கரைசலை முழுமையாக நடுநிலையாக்கம் செய்யறதுக்கு எவ்வளவு கனவளவு தேவைப்படுது? ஓகே, முதலாவது பார்ப்போம். சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கப்பட்ட மொத்த சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு எவ்வளவுன்னு சொல்லி பார்ப்போம். N NaOH சேர்க்கப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மொத்த மூலளவு கணிக்கணுமா இருந்தா சேர்க்கப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை கனவளவு அந்த கரைசலோட செறிவால பெருக்க போறோம். ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம் ஒரு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர இருபத்தி ஐந்து தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஆகவே சேர்க்கப்பட்ட மொத்த சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு இருபத்தி ஐந்து தர பத்தின் சய மூன்று மோல், அதாவது சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல். இவ்வளவு சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கப்படுது. அதை இங்கால மார்க் பண்ணுவோம். சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கப்படுது. ஓகே, அடுத்த பாயிண்ட், இந்த கலவையில முற்றாக தாக்கம் புரிந்த யூரியாட மூலளவு கணிப்போம். தாக்கம் புரிந்த யூரியாட மூலளவு கணிக்கணுமா இருந்தா என் urea சமன் அதுல திணிவை கொடுக்குறாங்க. யூரியாட திணிவு இவ்வளவு சைபர் தசம் ஆறு கிராம். அதுல மூளை கணிக்கணுமா இருந்தா யூரியாட மூலர் திணிவால பிரிக்க போறோம். அறுபது கிராம் மோல் மைனஸ் ஒன். இதை பிரிக்க சைபர் தசம் சைபர் ஒரு மோல்னு சொல்லி வருது. அதாவது தாக்கம் புரிந்த மொத்த யூரியாவின் மூல எண்ணிக்கை சைபர் தசம் சைபர் ஒரு மோல். இந்த தாக்கத்துக்கான peesamanam சோடியம் ஹைட்ராக்சைடு டு urea இரண்டுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமான விகிதத்துல தாக்கம் புரியும். ஆகவே இங்க ஏதோ ஒன்று எல்லைப்படுத்தும் காரணியாகவும் ஏதோ ஒன்று மிகையான காரணியாகவும் காணப்படுது. காரணம், யூரியாட சைபர் தசம் சைபர் ஒரு மோலோட சோடியம் ஹைட்ராக்சைடு எவ்வளவு தாக்கம் புரியணும்னு சொன்னா இதுல இரண்டு மடங்கு தாக்கம் புரியணும். யூரியாட சைபர் தசம் சைபர் ஒரு மோலோட சோடியம் ஹைட்ராக்சைடு சைபர் தசம் சைபர் இரண்டு மோல் தாக்கம் புரியணும். ஆனா சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் காணப்படுது. ஆகவே சோடியம் ஹைட்ராக்சைடு இந்த இடத்துல மிக அளவுல பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே இங்க யூரியாட தசம் சைபர் ஒரு மோலோட சோடியம் ஹைட்ராக்சைடு சைபர் தசம் சைபர் இரண்டு தாக்கம் புரிஞ்சா இதுல சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மோல் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல்ல எஞ்சும். மிக அளவு பயன்படுத்துறீங்க தசம் சைபர் இரண்டு ஐந்து, இதுல தசம் சைபர் இரண்டு மட்டும்தான் இந்த குறித்த தாக்கத்துல பங்கேற்று சோடியம் கார்பனேட்டையும் அமோனியாவையும் உருவாக்கும். ஆகவே இந்த தாக்க முடிவுல சோடியம் ஹைட்ராக்சைடை தசம் சைபர் ஐந்து மோல் எஞ்சும். யூரியாட எந்த மூலும் எஞ்ச போறது இல்ல. காரணம் இது ஒரு எல்லைப்படுத்தும் சோதனை பொருளாக பயன்படுத்தப்படுது. இதுல தசம் சைபர் இரண்டு யூரியாட தசம் சைபர் ஒன்றோட முற்றாக தாக்கம் புரியுது. ஆகவே தாக்க முடிவுல கலவையில urea எதுவும் காணப்படுவதில்லை. இது ரெண்டும் தாக்கம் புரியறனால விளைவு கரைசல்ல சோடியம் கார்பனேட் உருவாகும். இரண்டுக்கு ஒன்று கொண்டுன்னு சொல்ற பீசுமான விகிதத்துல உருவாகும். ஆகவே தசம் சைபர் இரண்டு மோல் சோடியம் ஹைட்ராக்சைடு தசம் சைபர் ஒரு மோல் யூரியாவோட தாக்கம் புரிந்து சோடியம் கார்பனேட்டை தசம் சைபர் ஒரு மூல உருவாக்கும்.
இதுதான் இந்த தரவுல கொடுத்திருக்கிற தாக்கம். ஆகவே சோடியம் ஹைட்ராக்சைடு கல கரைசல் மிகியளவு பெறப்பட்டு அதனுள் urea கரைக்கப்பட்டு கரைசல் வெப்பமேற்றப்படும் போது அந்த தாக்கத்தால உருவாகிற உருவாகிற அமோனியா இந்த தாக்க கலவையை விட்டு வெளியேறினதுக்கு பின்னால விளைவு கலவையில எஞ்சி காணப்படுறது. மிகியளவு சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுத்தினால சோடியம் ஹைட்ராக்சைடை ஓரளவு எஞ்சும். அடுத்து இந்த குறிப்பிட்ட தாக்கத்தின் மூலம் உருவாகிய சோடியம் கார்பனேட் இந்த கரைசல்ல எஞ்சும். ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடு எவ்வளவு மூல் எஞ்சும் சொன்னா பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து மோல் எஞ்சும். அதோட இந்த தாக்கம் இது ரெண்டும் தாக்கம் புரிந்து உருவாகிற சோடியம் கார்பனேட்டு சைபர் தசம் சைபர் ஒரு மூலும் இந்த குறித்த கல கரைசலுக்குள்ள காணப்படும். இது இரண்டுமே கார கரைசல்கள். சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு வன்கார கரைசல், அதை விட சோடியம் கார்பனேட்டு காரத்தன்மை குறைவு. இந்த இரண்டுமே ஆனா கார கரைசல்கள். ஆகவே H C L கரைசல், அதாவது அமில கரைசலுடன் நியமிப்பு செய்யும் போது இது ரெண்டுமே என்ன செய்யலாம்னா தாக்கம் புரியலாம். தரவு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு சொன்னா, இந்த கரைசலை முற்றாக நடுநிலையாக்கம் செய்வதற்கு தேவைப்படும் தசம் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கனம் H C L இன் கனவளவு யாது? முற்றாக நடுநிலையாக்கம் செய்வதற்குன்னு சொன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு N A C L ஆக மாற்றப்படும் முற்றான தாக்கத்துக்கும் சோடியம் கார்பனேட் H C L ஓட தாக்கம் புரிந்து N A C L C O two H two ஓன்னு சொல்ற விளைவு உருவாக்குற அந்த முழுமையான தாக்கத்திற்கும் தேவையான H C L கனவளவு கணிக்க போறோம். ஆகவே இந்த நியமிப்பை பார்ப்போம். இரண்டாவது பாட்டை இதுல H C L கரைசலை சேர்க்கும் போது நடக்கிற நியமிப்பு, அதாவது நடக்கிற தாக்கங்கள் இரண்டு. முதலாவது சேர்க்கப்பட்ட H C L sodium ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரியும். தாக்கம் புரிந்து சோடியம் குளோரைடையும் நீரையும் உருவாக்கும். இந்த தாக்கம் ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமான வீதத்துல நடைபெறும். இரண்டாவது தாக்கம் சோடியம் கார்பனேட்டின் நடுநிலையாக்க தாக்கம். இது முற்றாக நடுநிலையாக்க தேவையான H C L சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆகவே சோடியம் கார்பனேட்டை இரண்டு படிகளும் நடக்கிற அந்த முற்றான நடுநிலையாக்க தாக்கத்தை நீங்க கருதணும். இரண்டு N A C L plus C O two plus H two O. இந்த இரண்டு தாக்கங்களும் நடைபெறும். முதலாவது தாக்கம் ஒன்றுக்கு ஒன்றுன்னு சொல்ற பீசமானத்திலையும் விகிதத்திலையும், இரண்டாவது தாக்கம் ஒன்றுக்கு இரண்டுன்னு சொல்ற பீசமான விகிதத்திலையும் நடைபெறும். இந்த குறித்த விளைவு கரைசல்ல காணப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து. ஆகவே இதோட தாக்கம் புரிய தேவையான H C L மூலளவும் சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்தாக காணப்படும். இது மூல எண்ணிக்கைகள். சோடியம் கார்பனேட் கரைசல்ல விளைவு கரைசல்ல காணப்படுற சோடியம் கார்பனேட் மூல எண்ணிக்கை தசம் சைபர் ஒரு மூல். இதோட தாக்கம் புரிய தேவையான H C L மூல் இதுல இரண்டு மடங்காக காணப்படும். காரணம் பீசமான விகிதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே இந்த குறித்த சோடியம் கார்பனேட்டை முழுமையாக நடுநிலையாக்கம் செய்யறதுக்கு தேவையான H C L கரைசலோட மூல எண்ணிக்கை தசம் சைபர் இரண்டாக காணப்படும். ஆகவே இந்த விளைவு கலவையை முழுமையாக நடுநிலையாக்கம் செய்வதற்கு தேவையான H C L மொத்த மூல் இதையும் இதையும் கூட்டி வாரதா காணப்படும். அதாவது மொத்த மூல் சைபர் தசம் சைபர் சைபர் ஐந்து மோல் பிளஸ் சைபர் தசம் சைபர் இரண்டு மோல். இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னா தேவையான H C L மொத்த மூல் பெருமானம் வரும் சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல். இவ்வளவு மூல் H C L சேர்க்கப்படணும் இந்த விளைவு கலவையை முற்றாக நடுநிலையாக்கம் செய்யறதுக்கு அப்படின்னு சொன்னா தேவையான H C L முடிவு புள்ளியை கணிப்போம். இது N H C L, இதை நாங்க சமப்படுத்த போறோம் C into V சமன்பாட்டுக்கு, N Saman C into V. ஆகவே சைபர் தசம் சைபர் இரண்டு ஐந்து மோல் சமன் கரைசல்ட செறிவு சைபர் தசம் ஐந்து மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ கனவளவு தெரியா தர வி. ஆகவே வி சமன் இதை சுருக்கினா ஐம்பது தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஆகவே மில்லி லீட்டர்ல கொடுக்கறதா இருந்தா ஐம்பது சென்டிமீட்டர் கணம் சொல்லி கொடுக்கலாம். ஆகவே ஐந்தாவது ஆன்சர்.